அந்த ஒரு பர்சன்ட்டில் இது எதுனா வந்து தன்னுடைய காழ்ப்புணர்ச்சியோ இல்லை தனக்கு பதவி பறிக்கப்பட்டது அந்த கோவத்தை அந்த வன்மத்தை அவர் கக்குறாரோ அப்படின்ற அந்த சந்தேகம் எனக்கு பத்திரிகையாளராக இருக்குது. What Annamalai is இல்லை அண்ணாமலைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் BJP கொடுத்துருக்குன்றதை உணராத ஒரு தலைவர்னால் அது அண்ணாமலை ஃபஸ்ட். அதுவும் இவருக்கு லைட்டாக ஒரு மன உறுத்தல். அவரும் தானே தோத்தார், அவரை ஒன்றே அமைச்சராகனீங்க, நானும் தான் தோத்தேன், அதை விட அதிகமாக எனக்கு வந்து கூட்டம் இது, ஆனால் என்ன ஆக்கலை. இதோடு முடியுது. பூத்துக்கு அண்ணாமலையால் ஓட்டு எடுத்துன்னு வர முடியுமான்னா கிடையாது.
ம்.
கடந்த தேர்தல் அவரே தோற்றுருக்கிறார், போன தேர்தல் அவர் தலைமையில் நின்னாங்க, அவரும் திருப்பி தோக்குறாரு. எந்த அளவுக்கு உண்மை இது, உண்மையா பொய்யா இல்லை நயினார் வேணும்ட்டே பழி வாங்குறாரான்றது அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு அது தெரியும். அண்ணாமலை மனக்கசப்பில் இருக்காரா, அண்ணாமலை பிரச்சாரம் பண்ண மாட்டாரா, அண்ணாமலை தேர்தலில் போட்டியிட மாட்டாரா, அண்ணாமலை தேர்தலேருந்து போட்டியிலேருந்து விலகல் எங்குங்க. அதாவது இங்கே என்னென்னா, இந்த வயசு கம்மியாக சின்ன வயசில் பதவி வருது, தலைவர் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்னென்னா கட்சின்னா என்ன, எப்போ இறங்கி போகணும், எப்போ விட்டு கொடுக்கணும், எப்போ சேர்ந்து வேலை செய்யணும், எந்த நேரத்தில் எதை பேசணும் எதை பேசக்கூடாது தெரியுது. சரி, அதை ஒரு மௌன விரதம் இருக்கனால அவர் இன்னொரு தர்ம யுத்தம் டூ பாயிண்ட் ஓ தொடங்க மாட்டாருன்னெலாம் கிடையாது.
ம்.
என்ன அன்றைக்கி தொடங்கினப்போ நிறைய பேர் இருந்தாங்க. இன்றைக்கி தர்ம யுத்தம் டூ பாயிண்ட் ஒன்னா வெறும் பத்திரிகையாளர் நம்ம தான் போயிருப்போம், சுற்றி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க.
News Picks India நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
திரு அண்ணாமலையோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் பேசுவதில் ஒரு விஷயம் தெரியுது, நான் வந்து தேர்தல் பணிகள் வந்து செய்ய போகிறதில்ல, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் வந்து தேர்தல் பணியில் சரியாக என்னால் இன்வால்வ் ஆக முடியாது, என்னால் ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான தேர்தல் இருபது இருபத்தாறு தேர்தல், அவர் எந்த இடத்துல நிற்பாங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து கட்சி தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் பேச்சில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் தெரியுது.
அவர் எப்பயுமே வந்து அவர் ஒரு முக்கிய பதவியில் இருந்தாருன்னா டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருப்பார், மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவார். அவருக்கு அந்த பதவி கொடுக்கலன்னா மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவார். இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, தொண்ணூற்றி ஒன்பது விஷயம் பர்சன்ட் வந்துட்டு ஒருவேளை அவர் சொல்கிறது உண்மையாக இருந்தால் அதை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா ஒரு அப்பாவுக்கு வந்து செய்ய வேண்டிய பணிகள் இருக்குது அப்படின்னும் போது அதுதான் ஒரு ஒரு பெற்ற குழந்தைக்கு வந்து மகனுக்கு வந்து அதுதான் முறை.
அது ஸோ அது நைன்டி நைன் பர்சன்ட் மேபி அவர் சொல்கிறது வந்து உண்மையாக இருக்கலாம். ஆனால் நான் ஒரு பத்திரிகைக்காரன்ல, எனக்கு ஒரு பர்சன்ட் அவர் மேலே சந்தேகம் இருக்குது. அந்த ஒரு பர்சன்ட்டில் அது எதுனா வந்து தன்னுடைய காழ்ப்புணர்ச்சியோ இல்லை தனக்கு பதவி பறிக்கப்பட்டது அந்த கோவத்தை அந்த வன்மத்தை அவர் கக்குறாரோ அப்படின்ற அந்த சந்தேகம் எனக்கு பத்திரிகையாளராக இருக்குது. இவர் வந்து சாதாரண மற்ற தொண்டர்கள் போல் ஒரு கீழே இருந்து வட்ட செயலராயோ பகுதி செயலராயோ நகர தலைவராயோ மாவட்ட செயலர் வந்து மாநில பொறுப்பில் வந்து தலைமைக்கு வரல. ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டார். அதனால் ஒரு பிரதமர் உட்காரக்கூடிய மேடையில் இவருக்கு இருக்கை போடப்படுகிறது, அந்த இடம் கொடுக்கப்படுகிறது. அதை பற்றின அந்த புரிதலே இல்லாமல் நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், மற்றவங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பல ஆண்டுகளாகுது, பல வருடங்கள் கஷ்டப்பட வேண்டியது இருக்குது, செலவு பண்ண வேண்டியது இருக்குது, தோக்க வேண்டியது இருக்குது, ஜெயிக்க வேண்டியது இருக்குது, நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்றத அது அவருக்கு ஃபஸ்ட்டு புரியறதில்ல. What Annamalai is இல்லை அண்ணாமலைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் BJP கொடுத்துருக்குன்றதை உணராத ஒரு தலைவர்னா அது அண்ணாமலை ஃபஸ்ட்டு. இது எதை வச்சு சொல்கிறேன்னா, இவர் பாஜக தலைமை பொறுப்பில் மாநில தலைவராக இருந்த பொழுது இவரை விட எக்ஸ்பீரியன்ஸான இருந்த பொன் ராதாகிருஷ்ணன் ஏற்றுக்கிட்டார், இவரை விட எக்ஸ்பீரியன்ஸாக இருந்த வானதி ஸ்ரீனிவாசன் ஏற்றுக்கிட்டாங்க, இவரை விட எக்ஸ்பீரியன்ஸாக இருந்த கேடி ராகவன் ஏற்றுக்கிட்டார், இவரை விட எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் nainarnagendran ஏற்றுக்கிட்டார், இவரை விட எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ எல்லா எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, தமிழிசையும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இவரை மாநில தலைவர் பதவியிலேருந்து எடுத்துகிட்டு வேறு யாருன்னா போட்டால் இவர் ஏற்றுக்க மாட்டார். இதே எல்முருகனும் இருந்தார். இந்த மாதிரி நான் பிரச்சாரம் பண்ண மாட்டேன், நான் வேலை பார்க்க மாட்டேன், நான் அத்தை பண்ண மாட்டேன், நான் இத்தை பண்ண மாட்டேன் சொன்ன காரணத்தினாலையும் வெறும் தலைமை கொடுத்த வேலையை பார்த்ததுனால தொடர்ந்து மத்திய அமைச்சர். அதுவும் இவருக்கு லைட்டாக ஒரு மன உறுத்தல். அவரும் தானே தோத்தார், அவரை ஒன்றே அமைச்சர் ஆகுனீங்க, நானும் தான் தோத்தேன், அதை விட அதிகமாக எனக்கு வந்து கூட்டம் இது, ஆனால் என்ன ஆக்கலை. அணுகுமுறை சொல்கிறத செய்யறதை தான் தலைமைக்கு எப்பயுமே பிடிக்கும். நான் எக்ஸ்ட்ராவாக செய்வேன், நீங்கள் வந்து நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னா தலைமை புரியாது. இது ஒன்று ஃபஸ்ட்டு. ரெண்டாவது பிரச்சனை என்னென்னா, இப்போ இவர் வந்து போய் பிரச்சாரம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறார். சரி, Annamalai what will Annamalai bring to the table? Annamalai என்ன பண்ணுவார்? நல்லா பிரச்சாரம் பண்ணுவார், திமுகவை விமர்சனம் பண்ணுவார், ஊழல்களை பற்றி பேசுவார், இளைஞர் மத்தியில், அதாவது பாரதிய ஜனதா கட்சி பிடிக்கக்கூடிய அந்த தன்மை படுத்த இளைஞர்கள்கிட்ட ஒரு எழுச்சியை உருவாக்கும். இதோடு முடியுது. பூத்துக்கு அண்ணாமலையால் ஓட்டு எடுத்துன்னு வர முடியுமான்னா கிடையாது.
ம்.
கடந்த தேர்தல் அவரே தோற்றுருக்கிறார், போன தேர்தல் அவர் தலைமையில் நின்னாங்க, அவரும் திருப்பி தோக்குறாரு. அப்போது ஒரு பேசு பொருள், ஒரு செய்தி, ஒரு விமர்சனம் அப்படின்னா அந்த வியூஸை அண்ணாமலையால் கொண்டு வர முடியும். பட் ஓட்டாக அதை மாற்ற முடியுமா அப்படின்னா இது வரலாம் அவர் ப்ரூவ் பண்ணலை. ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு பத்திரிகையாளரை சரியாக சந்திக்கவே வராது இவர் அளவுக்கு.
ஆனால் அவர் ஜெயிச்சிருக்கார், தொடர்ந்து ஜெயிச்சிருக்கார். கட்சி வேலைகளை ஒரு சிலது பலப்படுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதத்தை கூட்டணி கொடுக்குறாரு. இப்போ அவரை போட்ட அந்த காரணத்தினால நீங்கள் அதை மனசில் வச்சுக்கிட்டு நான் பிரச்சாரம் பண்ண மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு வந்து செய்தி என்னென்னா, அவருக்கு கம்மியாக சி பிரச்சாரம், அவர் வந்து மாநில தலைவர்னும் போது அவர் வந்து ஒரு ஸ்டார் கேம்பெயினரு. அவரை போயிட்டு ஒரு மற்ற நிர்வாகிகளோட சேர்த்து இந்த இடம்லாம் நீங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுங்கள், இதுக்கெல்லாம் பொறுப்பாளர் மாதிரி இருங்கன்னு சொன்னோன்னா சுருக்கிட்டார் நயினார். அந்த கோவத்தில் அவர் இருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை இது, உண்மையாக பொய்யா, இல்லை நயினார் வேணும்ட்டே பழி வாங்குறாரான்றது அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு அது தெரியும். பட் அதை தாண்டி சரி உண்மையிலே அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்போ கம்மி இடம் கொடுத்துருக்குறாங்க, அதை ஒண்டி ஃபோக்கஸ் பண்ணி ஆறு தொகுதியோ ஏழு தொகுதி, அந்த ஆறு ஏழு தொகுதியை ஜெயிக்க வைக்கலாம்ல. ஜெயிக்க வச்சு இந்த ஏழு தொகுதி நான் வேலை பார்த்தேன், இதான் ரிசல்ட். நான் சும்மா பேசிட்டு போகிற வேலை, என்னால் செயல் வீரரும் பண்ண முடியும், பூத்தில் போய் ஓட்டு வாங்கி தந்து ஜெயிக்க வைக்கணும்னு தெரிய முடியும், அந்த கெப்பாசிட்டி இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ நாள் இப்படி இருந்தேன்னு கூட சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் முன்கூட்டிய தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி சொல்லும்போது அது என்ன ஆகும்? விவாதம். அண்ணாமலை மனக்கசப்பில் இருக்காரா, அண்ணாமலை பிரச்சாரம் பண்ண மாட்டாரா, அண்ணாமலை தேர்தலில் போட்டியிட மாட்டாரா, அண்ணாமலை தேர்தலேருந்து போட்டியிலேருந்து விலகல், இப்படி போய் நின்றுச்சுன்னா அப்போது இது யாரை பாதிக்கும்? BJP பாதிக்கும். இதனுடைய பயனாளி யார்? திமுக. கலைஞர் அவர்கள்
ஒருவேளை இவர் தலைவராக இருந்தால் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பாருன்ற கேள்வி
சொல்லியிருக்க மாட்டார். பொதுவாக அரசியல்வாதி போலன்னா என்ன பண்ணணும்? சீன் போடணும், பந்தா பண்ணணும், நாலு பேர் சுற்றி நிற்கணும், ஒரு பப்புக்கு போகணும், கலாட்டா பண்ணணும். அதெல்லாம் தான் இன்னைக்கு டெம்ப்ளேட்டாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தில் நான் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் உடன்படுறேன். ஆனால் ஒரு பர்சன்ட் எனக்கு சந்தேகம் இருக்குது. அவர் வந்து இது இது இந்த சந்தேகத்தை சொல்லிட்டேன்னா இப்போது இது எங்கே போய் நிற்கும்? இந்த இதை ஒரு வேளை ட்ராமான்னு எடுத்துக்கோ. இவர் வந்து வேணுட்டு ட்ராமா பண்ணுறதுனா எவ்வளோ ட்ராமாவை பார்த்துருப்பாங்க amitshahவும் modiயும், டிசைன் டிசைனாக கலர் கலராக சைஸ் வாரியாக, உத்தரப்பிரதேசத்துலேருந்து குஜராத்லேருந்து மகாராஷ்டிரத்துலேருந்து இதெல்லாம் வந்து எங்க அத்வானின்றவரையே வந்து ஒரு ஒரு லெவலுக்கு மேலே ஓரமாக தள்ளி விட்டவங்க இவங்க. அந்த லிஸ்ட்டில் எவ்வளோ பேர், பிரமாத்மா காஜன், சுஷ்மா ஸ்வராஜ், அருண் ஜேட்லி, நிதின் கட்கரி, டாயன்ஸ். முதலமைச்சர் கேண்டிடேட் இல்லை, முதலமைச்சராக போடணுன்னா ஜெயிப்பாங்க. ஆல்ரெடி சிஎம்மாக இருந்தவரை ஜெயிச்சதுக்கப்புறம் எப்பா நீ சிஎம் இல்லைப்பா, புதுசாக ஒருத்தர் மோகன்னு கண்டுபிடிச்சிக்கிறோம், மோகன் யாதவை நாங்கள் போட்டோம்ப்பான்னு சொல்லிட்டு அப்போ நான் நீங்கள் நீங்களாக இருங்க அப்படின்னவங்க. இந்த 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 படம்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இப்போ எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அது அவரோட வளர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சியில் பாதிக்கும்.
ஓகே.
ஒருவேளை இவர் பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு ரிசல்ட்டு காட்டுறாருன்னா யங்குங்க. அதாவது இங்கே என்னென்னா, இந்த வயசு கம்மியாக சின்ன வயசில் பதவி வருது, தலைவர் ஆகிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்னென்னா கட்சின்னா என்ன, எப்போ இறங்கி போகணும், எப்போ விட்டு கொடுக்கணும், எப்போ சேர்ந்து வேலை செய்யணும், எந்த நேரத்தில் எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரியுது. இதே பிரச்சனை Vijay சாருக்கும் பார்க்கலாம். ஏன்னா எத்த ஒன்று சினிமா முகத்தை வந்து கட்சி தலைவர் ஆகிட்டார். இதே பிரச்சனை அன்புமணி ராமதாஸ்க்கு பார்க்கலாம்.
ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்? சரி, இந்த பிரச்சனை ஏன் ஸ்டாலினுக்கு வரல அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களை படிப்படியாக கலைஞர் வந்து பார்த்து பார்த்து வெற்றி தோல்வி புள்ளன்றதால சீட்டு கொடுக்குறேன், ஆனால் நீ கேட்டது எல்லாம் நடக்காது, நீயும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரணும். நீங்கள் ஸ்டாலின் அவர்களை கலைஞர் தயார் பண்ணதுக்கும் ஸ்டாலின் அவர்கள் உதயநிதியை தயார் பண்ணதுக்குமே வித்தியாசம் இருக்குது. இது வந்து திமுக காரங்கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க என்னை விட. ஸோ ஒரு ஒரு இளம் தலைவரையோ இல்லை தலைமுறையோ தயார்படுத்துறதுன்றது ரொம்ப முக்கியம். இப்போ Vijay வந்து அவர் சுயமாக வந்ததுனால அவருக்கு தெரியாது மாவட்ட செயலாளர்னால் அவருக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும், ஒரு பகுதி செயலாளர் வீட்டில் ஒரு பிரச்சனைன்னா அதை நம்ம போய் பார்க்கணும்னு தெரியாது. அதனால தான் கலை நிகழ்ச்சியில் முன்னணி தலைவர்களை பேச விடாமல் சினிமா பாட்டு போடணும். இப்போ இதே பிரச்சனை வந்துட்டு அன்புமணி ராமதாஸ்க்கு இருக்குது. ஏன் அவருக்கு இருக்குது? ஏன்னா எந்த வித கஷ்டமும் படாமல் ஐயாவோட பையன், அதனால் எல்லாத்தையும் தூக்கி கொடுத்தார். கடைசியில் இன்றைக்கி என்ன பண்ணிட்டீங்க, ஐயாவே இன்றைக்கி காலையில் பத்திரிகையாளர் வந்து ஏர்போர்ட்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸை பார்த்து அடுத்த கட்ட நகர்வு என்னன்றாங்க, நான் இன்றைக்கி மௌனம் வரதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
அடுத்து நான் அதை தான் கேட்கணும் வந்து.
விஜய்க்கு தக் லைஃப் கொடுத்தாரு. இப்போ உனக்கு தான் ஜோக் வருமா, காமெடி வருமா, நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி மௌனம் வரதுன்னு சொல்லிட்டார்.
ஏற்கனவே ஒரு வாட்டி மௌன விரதம் இருந்து இல்லைன்னா அந்த தியானம் பண்ணி அவர் என்ன ஆனாரு தமிழ்நாட்டில் அப்படின்றது தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவர் தனித்து விடப்பட்டிருக்காரு. யாரோட போய் சேர போறாரு, அவரோட நிலை என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா கேள்விக்குறியா இருக்கக்கூடிய இந்த சூழல்ல மறுபடியும் வந்து நான் மௌன விரதம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாரு. அங்க போய் தியானம் பண் அதுதான் ஒரு நாள்.
இல்லை, இன்றைக்கி தான் மௌனம் வரதும். சரி, அதை ஒரு மௌன விரதம் இருக்கிறனால அவர் இன்னொரு தர்ம யுத்தம் டூ பாயிண்ட் ஓ தொடங்க மாட்டாருன்னெலாம் கிடையாது.
ம்.
என்ன அன்னைக்கு தொடங்கினப்போ நிறைய பேர் இருந்தாங்க. இன்றைக்கி தர்ம யுத்தம் டூ பாயிண்ட் ஒன்னா வெறும் பத்திரிகையாளர் நம்ம தான் போயிருப்போம், சுற்றி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. என்னங்கன்னா இல்லை, மற்றவர்களோட நலன் கருதி இன்றைக்கி ஒத்தையில் நான் தர்ம யுத்தம் இருக்கிறதா?
எதுக்காக இருக்காரு?
சொந்த ஆசைகள் சொந்த தேவைகள் பூர்த்தி செய்யணும், அவ்வளோதான். திமுக வீழ்த்தணுமோ இல்லை எதிர்கட்சி அரசியலை பண்ணணுமோ இல்லை மக்களுக்கு உண்டான கருத்துக்களை சேர்க்கணுன்றதெல்லாம் இல்லை, அதை பண்ணுறாரு. பட்டு அதுக்குன்ட்டு அவரை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட்டு அவருக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்றதும் கிடையாது. அவருக்கு என்ன செல்வாக்குன்றது அவரும் தனியாக நின்னா தான் தெரியும். எல்லாருமே தனியாக நின்னா தான் அவங்க கதை தெரியும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, எல்லாமே ஒரு கட்சியாக போட்டி போடுறதோ இல்லை ஒரு கூட்டணியில் போட்டி போடுறதோ அதுதான். இப்போ இதே கேள்வி வந்து ஐயா திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் அப்ளிகபிள் ஆகும்.
ம்.
ஆனால் அவர் அந்த இடத்துக்கே அவர் கொண்டு போகல. சேஃபாகவே அவர் வந்து தான் ஒரு ஆளுமைன்றதை நிலைநாட்டி விட்டார். அப்படி இருக்கும்போது அந்த கேள்வி அவருக்கு அப்ளை ஆகாது. யாரெல்லாம் தனித்து விடப்பட்டாங்களோ அவங்க கதை தான் என்னன்றதை பார்க்கணும். நீங்கள் கூட்டணின்ற அந்த விஷயத்தை பற்றி கேட்டீங்க. இப்போ க பஸ்ஸு காலியாக இருக்குது, அதிமுக பஸ்ஸில் இன்னும் கொஞ்சம் பேர் ஏற்றலாம். ஏன் ஏற்றாமல் இருக்காங்கன்னா, எனக்கு வந்த செய்தி என்னென்னா, தனியாக நின்னாவே ஜெயிக்க மாட்டேன்றாங்க.
ஃபஸ்ட்டு அவங்க ஜெயிக்கணும். இப்போது டிஎம்டிகேல யாருன்னா ஒன்று ரெண்டு பேர் ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய அந்த கட் சீட்டோ அந்த பேரமோ அந்த ரைட் ஓகே. அதேமாதிரி ஐயா திரு கிருஷ்ணசாமி அவரே வந்து நின்னா ஜெயிக்க மாட்டேன்றார். அப்போ அவர் வந்து ஏழு சீட்டு எட்டு சீட்டுனா எதை நம்பி கொடுக்குறது? அப்புறம் போடியில் ஐயா ஓபிஎஸ் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறதெல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு அழகா, ஒரு துணை முதல்வருக்கு அது அழகா? இது மாதிரி இருந்தால் எப்படி சொந்த தொகுதியிலே வந்து இது பண்ண முடியும்? அப்போ அவங்க என்ன திருப்பி கேட்பாங்க, சரி இவரு எல்லாம் தூக்கலையா அப்படின்னு. அவர் என்ன கேட்குறாரு, நான் வேட்பாளராக நிற்கும் போது நான் ஜெயிக்கிறேன்னா தூக்குறேன். அப்போ எனக்குன்னு நான் தனிப்பட்ட முறையில் நான் செல்வாக்கு வச்சுருக்கிறேன்ல, இப்போ உங்களுக்கெல்லாம் எங்கே? அதனால தான் அங்கே கூட்டணி வந்து இன்னும் முடிவாகாமல் அநேகமாக டிஎம்டிக்கே தனித்து விடப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
குறிப்பாக காங்கிரஸ் தலைமையை போய் கனிமொழி அவர்கள் சந்தித்த பிறகு ஹிந்துல இன்னைக்கு ஒரு செய்தி போட்டிருக்காங்க. காங்கிரஸ் வந்து திமுகவை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணுதோ அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து இருக்கிறதாக ராகுல் சொன்னதாக தான் அந்த செய்தி வந்து அப்படி ஒரு தகவல் வரதா அந்த செய்தி சொல்லுது. இதில் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தோரு சீட் கொடுத்துருக்குறாங்கல்ல, அதே சீட்டை எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை காங்கிரஸ் இருக்குது. காங்கிரஸ் அதிகாரத்தில் பங்கு கேட்குது, ஆனால் இவங்க கொடுக்க முடியாதுன்ற இந்த பார்கெனிங் போயிட்டே இருக்கு. காங்கிரஸ் இப்படி நாற்பத்தோரு சீட் கேட்கறத திமுக கொடுத்துருமா? இந்த இந்த நிலை எப்படி இருக்கு?
காங்கிரஸ் நாற்பத்தொன்று இல்லை அறுபத்தொன்று கூட கேட்பாங்க. கேட்டால் நாங்கள் அறுபது சீட்டுக்கு மேலே ஒரு காலத்தில் வாங்கணும் போட்டி போட்டுருவாங்க. காங்கிரஸ்க்கு எவ்வளோக்கு எவ்வளோக்கு அதிகமாக சீட்டு கொடுக்குறாங்களோ அது திமுகவுக்கு பின்னடைவு. ஏன் அப்படின்னா காங்கிரஸ்க்கு நீங்கள் நிறைய சீட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா விசிகாவும் சீட்டு கேட்பாங்க. இன்றைக்கி அடிப்படையில் ஒரு உண்மை என்னென்னா, காங்கிரஸ் கட்சியை விட விசிகாவுக்கு தொண்டர்கள் ஜாஸ்தி. இல்லை அட்லீஸ்ட் ஒரு கூட்டம் போடுறாங்கன்னா அந்த இடத்துல விசிகா தொண்டர்களையாச்சும் அதிகமாக காட்டுறாங்க. அப்போ என்ன என் பார்வையில் வந்து இரண்டாவது பெரிய கட்சினா நான் அது விசிகாவை தான் பார்ப்பேன் இன் டேர்ம்ஸ் ஆஃப் காடர்ஸ். போன வாட்டி என்ன சீட்டு வாங்கினாங்களோ அதை விட இன்றைக்கி காங்கிரஸ் கட்சியினுடைய உழைப்பு என்பது தேய்மானமாகிறது. ஏன் அப்படின்னா அவங்க பாரதிய ஜனதா கட்சி, சரி திமுக எதிர்த்து நீங்கள் போராட்டம் பண்ண வேணாம், திமுகவோட ஊழல்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா சட்டம் ஒழுங்கு பற்றி பிரச்சனை முடியாது, ஆனால் நீங்கள் கூட்டணி இருக்கீங்க. பாரதிய ஜனதா கட்சியை பற்றி நீங்கள் எதனா பேசியிருக்கலாம், இல்லை போராட்டம் பண்ணியிருக்கலாம், இல்லை கருப்பு பலூன் விடுறேன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கைது பண்ணுறாங்க. அதை எதிர்த்து திமுகவை ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் யாரை கண்டித்து? திமுகவையும் காவல்துறையும் கண்டித்து. வரவன் எனக்கு எதிரி அரசியல் ரீதியாக, உனக்கும் எதிரி கொள்கை ரீதியாகவோ அரசியல் ரீதியாக. நான் அன்றைக்கும் கருப்பு பலூன் விட்டேன். இன்றைக்கி திமுக ஆட்சியில் இருக்குன்றதுனால நான் எதுக்கு வந்து என் போராட்டத்தை குறைக்கணும்? பிரதமர் இங்கே வந்தால் நாங்கள் எதிர்ப்போம், நான் காங்கிரஸ்காரன், நான் எதிர்ப்பேன். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான நிலைப்பாடெல்லாம் யாருமே எடுக்கலையே. ஒரு ஒரு பத்தாயிரம் காங்கிரஸ்காரர்கள் ஏர்போர்ட்டு சுற்றி நின்று, அவரு வெளிப்படையாக விமான நிலையம் வரப்பாரு, ஹெலிபேடில் போயிடுவார். இங்கே என்னும்போது தரை வழியாக போகக்கூடாது, நாங்கள் போராட்டம் பண்ணோம்.
இது ஒரு அரசியல் தானே. இந்த மாதிரி எதனா ஒரு அரசியல் இல்லை இங்கே எதனா ஒரு நுகர்வு எதனா பண்ணியிருப்பீங்களா?
மதுரையில வந்து தளபதி அவர்கள் என்ன பேசினாருன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. அப்போ தொடர்ந்து இவங்களுக்குள்ள ஒரு முரண் வருது. திருப்பியும் மாணிக்கம் தாக்கூருக்கு ஆதரவா வந்து திரு செல்வ பெருந்தகை பேசுறாங்க. திமுக கூட்டணியை பத்தி தான் அவர் சொல்றாரு. தளபதி சொன்னது நீங்க கேட்டிருப்பீங்க, மூவாயிரம் வாக்கு கூட இருக்காது அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ஒரு பெரிய பேசு பொருளா அவங்க ரெண்டு பேருக்குள்ள பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணியிருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் திமுகவோட கூட்டணியோட லெவல் இருக்கு அப்படின்னும் போது எப்படி இதை செல்வ செல்வ பெருந்தகை ஹேண்டில் பண்ண போறாரு?
இல்லை, இது செல்வ பெருந்தகையாலெல்லாம் இதை ஹேண்டில் பண்ண முடியாது.
ம்
இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, ஃபீல்டுலேருந்து ஒரு ரிப்போர்ட் வருது, ரெண்டு பேருக்கு வருது. அதாவது அண்ணா அறிவாலயத்துக்கு போகிற தகவல் என்னென்னா, இவங்களுக்கு ஆளே கிடையாது, பூத்தில் ஆளும் கிடையாது, ஓட்டும் கிடையாது, இவங்க சும்மானாலும் நம்ம முதுகில் சவாரி பண்ணுறாங்க.
நீங்க அப்படி சொல்றீங்க, இதுதான் வந்து எங்களுக்கு நிறைய ஆள் இருக்காங்க, எங்களை குறைச்சு மதிப்பிடுறீங்கன்னு ராகுல் சொல்றாரு.
இல்லை, அதுதான் அது அதுதான் திமுகவுக்கு போகிற இன்புட் இது. காங்கிரஸ் கட்சிக்கு என்ன இன்புட் போகுதுன்னா, நம்மளை வந்து அவங்க எப்பவுமே குறைச்சி மதிப்பிடுறாங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்க, நம்ம வளர்றதை அவங்க விரும்புறதில்லை அப்படின்ற ராகுல் காந்திக்கு போயிருக்கு. இப்போது திமுகவோட இன்புட்டுன்றது ஓரளவுக்கு உண்மையாக இருக்குன்றது என்னோட புரிதல். ஏன் அப்படின்னா, இந்த வெற்றி விகிதாச்சாரத்தோட ரேஷ் ரேட்டு நாளைக்கு ஒரு பத்து எம்எல்ஏ ரெண்டும் சமமாக வந்துச்சு, அதிமுகவும் திமுகவும். காங்கிரஸில் கணிசமாக ஒரு இருபது எம்எல்ஏ இருக்காங்க. பத்து எம்எல்ஏ காங்கிரஸ் எம்எல்ஏ BJP பக்கம் போக மாட்டாங்க அப்படின்னு உத்தரவாதம் காங்கிரஸ் கட்சியால் கொடுக்க முடியுமா? இந்த உத்தரவாதத்தை திமுகவும் அதிமுகவும் கொடுக்கும். BJP வந்துட்டு கேட்குதுன்னா, எங்கள் கட்சிக்காரங்களாம் இங்கே தான் இருப்பாங்க, பத்து பேர் இந்த பதினஞ்சு பேர் போய் திமுகவில் சேர்றது, இல்லை திமுகவில் வந்து ஒரு பதினஞ்சு பேர் வந்து அதிமுகவில் சேர்றது, இந்த சீன்லாம் இங்கே கிடையாது. ஜெயிச்சா ஜெயிச்சது, தோத்தா தோத்தது, தோத்தா அடுத்த எதிர்கட்சி வேலை அரசியல் என்ன பண்ணுமோ அதை பார்த்து போயிடும். இதுதான் இருக்குது. ஆனால் காங்கிரஸ் கட்சியால் இந்த வாக்குறுதி தமிழ்நாட்டில் கொடுக்க முடியுமா? தமிழ்நாட்டில் நடந்தது இல்லை அப்படின்னா கர்நாடகாவில் நடந்திருக்குது, மகாராஷ்டிரத்தில் நடந்திருக்குது, கோவாவில் நடந்திருக்குது, பீகாரில் நடந்திருக்குது.
பீகார்ல நடந்திருக்கும்.
அப்போது நீங்கள் வந்து பங்களா அரசியல் பண்ணின்னு பிரச்சனை கீழே என்ன நடக்குதுன்றதை கணிக்க தவறு. இந்த பிரச்சனையை தீர்வு காணணும்னு சொல்லிட்டு தான் ஸ்டாலின் அவர்கள் அவர்கிட்ட இருந்த best diplomatic card, best diplomatic resource கனிமொழியை அனுப்புகிறார். கனிமொழி கிட்ட வந்து என்னென்ன பேசணுன்றதை சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் கூட்டணிக்கு ஒத்துக்க மாட்டேங்க? தமிழ்நாடுல அந்த ஃபார்முலா வேலை செய்யாது, அது ஆனது கிடையாது. அப்படி போய் சொன்னால் அது பின்னடைவு தான். அங்கே வந்து திராவிடியன் அரசியல் தான் இருக்குது, ஒன்று திமுக இல்லை அண்ணா திமுக. அந்த இடத்துல வந்துட்டு நம்ம போய் கூட்டணி ஆட்சி அது இதுன்னு பேசணும்னா அங்கே சிக்கல். புரிஞ்சுக்கங்க, பேர் தான் dmk, மற்றபடி நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க. காங்கிரஸ்க்கு பங்குன்ற ஒரு வார்த்தை சொல்கிறது ஒரு தேர்தலே வந்து நமக்கு சிக்கலில் கொண்டு போய் விடும் அப்படின்லாம் புரிய வச்சுருக்காங்க. அப்போ மேபி ராகுல் காந்தி would have understood. சரி, அட்லீஸ்ட் சீட்ஸ் ஏதாச்சும் நம்பரை கூட கொடுங்க அப்படின்போது அது வருது. ஆனால் மாணிக்கம் தாக்கூர் போன்றவருக்கு என்னென்னா, சீட்டு வாங்குறது பிரச்சனை கிடையாது, ஜெயிச்சாதான் அதுக்கு மரியாதை, அதுக்கு அதுக்கு ஒரு வேல்யூ. மாணிக்கம் தாக்கூரை வைத்து நீங்கள் எத்தனை தேர்தலில் அவர் என்ன சூறாவளி பிரச்சாரம் பண்ணி, இல்லை அவர் ஐயா வசந்தகுமார் மாதிரி சென்ற இடம்லாம் செல்வாக்கு அவருக்கு. அவர் வந்து தன்னை தனக்கு வந்து நெருக்கம் இருக்குது மேலே, அதை பயன்படுத்தி கொண்டு அவர் ஒரு ரிப்போர்ட்டை சொல்கிறார். இதே தப்பை அண்ணாமலை ஒரு காலத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தார் தமிழகத்தில். தனக்கு முக்கியமான மேலே நெருக்கம் இருந்தவங்க BJP வளர்கிறது இருபது சதவீதம் முப்பது சதவீதம் ஏதோ வந்துட்டோம், திமுக பாஜக பாஜக திமுக திமுக பாஜகனாரு பவுன்னு போயிடுச்சு. அதை இப்போ அடுத்து ஒருத்தர் ஆரம்பிச்சுக்கிறார், திமுக தவெக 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 திமுக திமுக, அதுவும் தேர்தல் முடிஞ்சோன்னா அதுவும் பவுன்னு போயிடும்.
மா அகில இந்திய தலைமையிலிருந்து பேச்சுவார்த்தைக்காக போட்ட தலைவர் ஒருத்தர். ஆனால் இப்போ கேசி கோ வேணுகோபால் வந்து பார்க்குறாரு, பேசுகிறாரு, மாற்றி போட்டிருக்காங்க. இப் இந்த மூவை வந்து என்ன சொல்லுது?
அதுங்க ஒரு காலத்தில் வந்து உம்மன் சாண்டி இந்த மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு. பேசினோன்னா அவங்க அறுபது எழுபதுன்னா இவங்கன்னா பதினாறா பதினஞ்சா அப்படின்வாங்க. யார்? துரைமுருகன், அதுக்கப்புறம் ஜெகத் ரட்சகன் போன்றவர்கள், பொன்முடிலாம். அவங்களுக்கு தெரியல எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ. அவர் என்ன பண்ணார், சாண்டி டென்ஷன் ஆகி ஒரு வாட்டி இவங்க கூடலாம் பேச முடியாது. அந்த மாதிரி குலாம் நபி ஆசாத் தான் டென்ஷன் ஆகிலாம் போயிருக்காரு. அறிவாலயத்தில் இருக்கிறவங்களாம் நீங்கள் சுழுவாலாம் எதிர்பார்க்க முடியாது. கூட்டணிலாம் பேசும்போது அவங்க தோரணையே வேறு மாதிரி இருக்கும். நான் வந்து தலைவர்கிட்டலாம் போய் பேசவே முடியாதுன்னு இல்லை, தலைவர்கிட்ட நாங்கள் பேசிக்கிறோன்னுவாங்க. ஃபஸ்ட்டு இங்கே பேசுங்க, அப்புறம் தலைவர்கிட்ட பேசலாம். நாங்கள் பேசுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலைகள்லாம் நடந்திருக்கு. இதனால தான் ஒரு வாட்டி திருமாவளவனே கோச்சிக்கிட்டு அதிமுக கூட்டணிக்கு போனார். கடைசியில் அங்கே போனவுடனே அங்கே நிலைமை இதை விட மோசமாக இருந்ததுன்றதுனால அப்புறம் திருப்பி மறுபடியும் இங்கே வந்து சேர்ந்தார். அங்கே வந்து மாவட்ட செயலர்கிட்ட போய் பேசுங்கன்ட்டாங்க. அப்போது இந்த திராவிட கட்சிகள் அந்த கூட்டணி நேரம்னு பேசும்போது அவங்க பேசுகிற ஸ்டைலே வேறு. அது வந்து என்னதான் உங்களுக்கு அவங்க தேவைன்னாலும் நீங்கள் அதுக்குன்ட்டு வந்து அவங்கள வந்து பல்ல பிடிச்சி பார்க்க முடியாது, இல்லை போட்டு பார்க்க முடியாது. அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி கொஞ்சம் சோடங்கர் மேலே ஆல்ரெடி கசப்பு இருக்கிறாங்க, இந்த மாணிக்கம் தாக்கூர் சோடங்கர் இந்த மாதிரிலாம் அமிச்சா ரொம்ப கம்மியாக்கி விட்ருவாங்க பொழுது. இப்போ திடீர்னு தேர்தல் நேரத்தில் இருபது சீட்டு தான் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பரை சொல்கிறாங்க. சரிப்பா ஓகேப்பா, நீ கேட்குற முப்பது சீட்டோ நாற்பது சீட்டோ கொடுத்துட்றேன், கோயம்புத்தூரில் போய் நில்லுங்க, சேலத்தில் நில்லுங்க, ஈரோட்டில் நில்லுங்க, அப்புறம் நயினார் எதிர்த்து நில்லுங்க, அப்புறம் விராலிமலையில் விஜயபாஸ்கர் சீட்டு எடுத்துக்கோங்க புதுக்கோட்டையில், அப்புறம் திருவாரூர் நன்னிலம் எடுத்துக்கோங்க, அப்புறம் ஓஎஸ் மணியன் எடுத்து வேதாரண்யம் எடுத்துக்கோங்க, திண்டுக்கல்லில் ரெண்டு சீட்டு நத்தம் விஸ்வநாதனையும் திண்டுக்கல் சீனிவாசையும் எடுத்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி இப்படி குத்து விட்றாங்க. உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஒரு நாற்பது தொகுதி இல்லை ஐம்பது தொகுதி அதிமுகவுக்கு ஸ்டாராக இருக்கும். அதிமுக அங்கே நின்று போய் நின்று ஒன்றும் இல்லைங்க, கேவி குப்பம் வேலூரில், ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, இங்கே வேட்பாளர்லாம் இல்லை, ரெட்டலை நின்னா முளைச்சிக்கும், ஜெயிச்சிரும். அதேமாரி இப்போ BJP யில் வந்துட்டு இதே நாற்பது சீட் கேட்குறாங்க.
இவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, கொளத்தூர், சேப்பாக்கம் ட்ரிப்ளிகேன், அதுக்கப்புறமா வந்து ஹார்பரு, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து இந்த சைடு வந்து வில்லிவாக்கமாக எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் செங்கல்பட்டில் ரெண்டு சீட்டு தரேன், திருவள்ளூரில் ஒரு மூணு சீட்டு தரேன், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நேராக போய்ட்டு நே திருச்சி நேரு திருச்சி எதிர்த்து நில்லுங்க, நேரு எதிர்த்து நில்லுங்க, மகேஷ் பொய்யாமொழி எதிர்த்து நில்லுங்க, அதுக்கப்புறமா வேறு யார் யாரெல்லாம் அமைச்சர்லாம் இருக்காங்கன்னு தேடி பார்த்து அப்புறம் கன்னியாகுமரியில் நிறைய சீட்டு தரேன் உங்களுக்கு, காங்கிரஸ் எதிர்த்து போய் BJP நில்லுங்க அப்படின்னு இந்த கிள்ளியூர், விளவங்கோடு, குளச்சல் இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ BJP வாங்கின முப்பது சீட்டில் எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற முப்பது சீட்டு இதுதான் லிஸ்ட்டு அப்படின்னா BJP எத்தனை சீட்டு ஜெயிக்கும்? ஒன்றும் வராது. அதனால் நீங்கள் வந்து நாங்கள் தமிழ்நாடு பூரா இருக்கிறோம், எங்களோட பலம் தெரியுமா, எங்களுக்கு பூத்தில் ஆள் தெரியுமான்றதெல்லாம் இந்த காங்கிரஸ் கட்சியும் BJP கட்சியும் மேலே போய் தலைமையில் சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள்கிட்ட ஸ்டாலின் கிட்டயோ இல்லை எடப்பாடி பழனிசாமி கிட்டயோ போய் சொன்னீங்கன்னா லிஸ்ட்டோடு உட்காருவாங்க. மொத்தம் எத்தனை பூத்து, பூத்தில் யார் ஆள், போன வாட்டி என்ன வாங்கினீங்க, என்ன சதவீதம், பே பேப்பரை காட்டிட்டு பேசுங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு பதில் இருக்காது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, மேலே போயிட்டு அவங்க அவங்களுக்கு ஜி இருப்பாங்கள்ல, அந்த ஜி கிட்ட போய் ஹிந்தியில் போல், இந்த மாதிரி ஜி, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த தமிழ் ஃபெலோஸ் நம்மளை ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டேன்து, நம்ம வந்து என்ன பண்ணுது, நம்ம அரசியல் நல்லா பண்ணுதுன்னு நினைக்குது, பட் அவன் மதிக்கிறது இல்லை, இதுதான் பண்ணுறது.
<laughs>
அதனால் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அது வாங்கிட்டு போயிட்டா எம்எல்ஏஸ் அதிகமாக கிடைப்பாங்க அவங்களோட. இல்லை நாற்பது அவ்வளோ வேணும்னா தோக்கிற தொகுதியாக பார்த்து தலையில் கட்டு போயிட்டே இருக்கும். அந்த பிரித்தாழுகிற அந்த தந்திரம், நமக்கு தோன்றதை போய் மேலே சொல்கிறது, கள நிலவரத்தை புறம் தள்ளிவிட்டு இதெல்லாம் பண்ணால் அது வந்து தேர்தலில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்காது. காங்கிரஸ் வந்து பார்ப்பதற்கு வளர்ச்சி போல தெரியும், அது வளர்ச்சி இல்லை, அது தேய்மானம். இந்த தேர்தலில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் திமுகவுக்கு இப்போ காங்கிரஸ் தேவை, ஆனால் காங்கிரஸ்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் அதிகமாக தேவை திமுக. அதனால் அதை அதை அந்த லார்ஜர் பிக்சரை பார்த்துட்டு இந்த கூட்டணி அமைதியாக போயிடும் லாஸ்ட்டில். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சண்டைகள். மதுரையில் காங்கிரஸ்காரங்க யாருன்னா சீட்டு வாங்கினாங்கன்னா மதுரையில் மூர்த்தி அவர்களையும் தளபதி அவர்களையும் போய் பார்த்து கோவப்படாதீங்க, கோச்சிக்காதீங்க அப்படின்னா இப்போது நிறைய கெஞ்ச வேண்டியது இருக்கும், அவங்கள கூல் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஓகே,
போப்பா ஒரு மாணிக்கம், அவர் பேர் என்னது, தாக்கூரா தாகூரா, அது தாக்கூரா தாகூரானே தெரியாத காலத்தில் மாணிக்கம்னு சொல்லி பேரை வச்சு ஜெயிக்க வச்சோம், ரொம்ப நல்லா பண்ணார் அவரு. அவரு அவரை வச்சு பேசிக்கப்பா போடும் துண்டு இல்லைன்னா துண்டு அவருக்கு எத்துன்னு போய் போடு. என்ன கட்சிக்காரங்களாம் அதான் எதிர்த்து ஓட்டு போட மாட்டோம், வேலைன்னா அது எதுக்கு நாங்கள் செய்யணும், நீங்கள் இவ்வளோ பெரிய கட்சி காங்கிரஸ், இப்படி திமுக காரங்க ஒவ்வொருத்தரும் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அந்த நிலமை வந்துச்சுன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, காங்கிரஸ்க்கு பேயடி காத்துக்கிட்டு இருக்குது. இந்தியா பூரா தோத்ததை பார்த்துருக்குறோம், தமிழ்நாட்டிலையும் தோப்பாங்க காங்கிரஸ் கட்சி.
நன்றி சார்.
நன்றி.